வில்சன் புத்தளத்திலிருந்து வர்றாரு. 9 மாசமா இடுப்பு, முள்ளந்தண்டு, கழுத்து, 2 ஷோல்டரும் வலி.
இயேசுவே, எவ்வளவு காலம் உம்முடைய திவ்ய வல்லமை இப்பொழுது இறங்கும்படி ஜெபிக்கிறேன். இந்த மகனை கட்டி வைத்திருக்கிற எல்லா நம்ம வியாதிகளினால் கட்டி வைத்திருக்கிற எல்லா பிசாசின் கிரியைகளை முறிக்கிறேன். இப்பொழுதே பரிபூர்ண சுகம் உண்டாவதாக. எங்கெங்க வலி? கழுத்து, ஷோல்டர், லீவ் now. பாருங்க, இப்ப
குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிட்டுன்னா என்ன இருக்கா இல்லையா?
லேசாக கொஞ்சம் நோவு.
இல்லையே. பாருங்க, இப்ப இருக்காண்டு
இல்லை. ஓ,
கையை உயர்த்தி பாருங்க, தோள்பட்டையில் இருக்கா?
இப்போ நோவு இல்லை. ஆ, இல்லை, இது ரெண்டும் வந்து இப்போ நோய்.
முதுகெலும்பு. God bless you. நம்பி வந்தீங்க, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்தார். சரி.